ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம சூப்பரான ஒரு தரமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நிறைய பேர் ரொம்ப நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரோட்டு கடை காளான் இது எப்படி செய்கிறது, அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்சு காட்ட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்லேயே இந்த மாதிரி சாயந்தர நேரத்தில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அருமையாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா கடையில் வந்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பக்கம் பார்த்தீங்கன்னா காளான்னு சொல்லி அதில் காளானே இருக்காது. பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு மட்டும் தான் இருக்கும். மை மைதா மாவு தான் போட்டு கலக்கி செஞ்சு கொடுப்பாங்க. அதில் ஒரு துளி காளான் கூட இருக்காது. நிறையா பக்கம் அப்படி தான் செய்கிறாங்க. அது ஏன் அந்த மாதிரி காளான்னு பேர் வந்து தெரில. ஏன்னா முட்டைக்கோசு தான் மேக்ஸிமம் போடுறாங்க. ஒரிஜினல் காளான் நீங்கள் சாப்பிட்ணும்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வஉசி பூங்கா இருக்குல்லங்க, அங்கே போனீங்கன்னா அங்கே சிறுவர் பூங்கா இருக்கும். தொட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் காளான் போட்டு உங்களுக்கு காளான் உண்மையான ஒரிஜினல் காளான் வச்சு உங்களுக்கு காளான் செஞ்சு கொடுக்குறாங்க. அங்கே அல்டிமேட்டாக இருக்கும். சரி, நம்ம வந்து வீட்டில் செய்கிறது வந்து ஒரிஜினல் காளான் போட்டு செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு நம்ம புதுசாக ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இதை வந்து நீங்கள் பாருங்கள், புதுசாக ட்ரை பண்ணுறது இல்லை. அதே மாதிரி நம்ம வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் காளான் பாருங்கள், ஒரிஜினல் மொட்டு காளான் வாங்கியிருக்கிறோம். அந்த ஒரிஜினல் காளான் போட்டு நம்ம முட்டைக்கோசு கொஞ்சம் போட்டு வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். வீட்டில் செஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறோம். அது எப்படி செய்கிற ஏது செய்கிறது பாருங்கள், சூப்பராக இருக்கும். முட்டைக்கோசுக்கு இந்த ஒரிஜினல் காளான் போட்டு செஞ்சால் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். அது எப்படி செய்கிறது மட்டும் பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முட்டைக்கோசு வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவு எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன முட்டைக்கோஸ், இந்த அளவு முட்டைக்கோசை எடுத்து அரிஞ்சு நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த முட்டைக்கோஸை நம்ம உள்ளே தூக்கி போட்டுக்கலாம். நம்ம இந்த குண்டாவில் தூக்கி கொட்டிக்கலாம் இந்த முட்டைக்கோஸை. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது முட்டைக்கோஸில் வந்து நம்ம கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ஓகே, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைதா மாவு பாருங்கள். மைதா மாவு வந்து நம்ம ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு, அஞ்சு ஆறு ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. ஸ்பூன் கணக்காக சொல்கிறேன், அளவு கணக்காக பார்த்துங்க. ஓகே, போட்டு இப்போ நல்லா ஒரு கலக்கடைக்குங்க. இப்போ இது கூட வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுங்க போதும். அரை ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூனுக்குள்ளே போட்டுங்க, ரொம்ப வேண்டாம். ஓகே, இதே காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தால் நல்லாயிருக்கும். நம்மகிட்ட காஷ்மீர் மிளகாத்தூள் இல்லை, அதனால் நான் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் தூள். சிக்கன் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு.
அரை ஸ்பூனுக்கு அளவு போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி மசால் தூள், கறி மசால் தூள் வந்து அது ஒரு அரை ஸ்பூன் அளவு. ஓகே, இப்போ வந்து எல்லாம் போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. மெயினாக உப்பு வேணும், உப்பு இல்லைன்னா அவ்வளோதான். பாருங்க, உப்பு வந்து நம்ம அளவாக போட்டால் போதும். ஏன்னா நம்ம மறுபடியும் இந்த பொரிச்சு இந்த இதை வந்து நல்லா மசால் மாதிரி பண்ணி பொரிச்சதுக்கப்புறம் நம்ம வெங்காய தக்காளியாக போட்டு தாளிப்போம். அது கூட தூக்கி இந்த பொரிச்சு தூக்கி போட்டு நம்ம வணக்கும் போது மறுபடியும் உப்பு போடுவோம். அதனால் லைட்டாக நம்ம தேவைக்கேற்ப அளவு போட்டுங்க இதில். ஓகே, இதை வந்து நம்ம சில்லியாக போட்டு செஞ்சாலும் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இப்படி கலக்கிங்க. நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது வந்து நம்ம அந்த சில்லி மாதிரி அந்த பிளே இது வர மாதிரி கலக்கணும். பாருங்க, நல்லா இப்படி பண்ணிங்கன்னா தான் நல்லா அந்த மசாலா போய் ஒட்டும். இப்படி பண்ணி விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம அப்படியே மாவு கெட்டியாக பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தண்ணி தெளிக்காதீங்க, தேவைக்கேற்ப த தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். மைதா மாவு வந்து நம்ம ஆறு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஏன்னா மைதா மாவு கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் அதுக்கு வந்து நல்லா ஒட்டும். அந்த கார்ன்ஃப்ளவர் அந்த வந்து முட்டைக்கோசில் வந்து இந்த மைதாலாம் நல்லா ஒட்டி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா சில்லி மாதிரி கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒட்டினா தான் நம்மளுக்கு சில்லி இப்படி பொரிச்சு எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது கூட நம்ம ஒரிஜினல் காளான் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா பொடியாக வெட்டி வச்சுருக்கிறோம். ரொம்ப பொடியாக போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம வாய்க்கு வந்து அந்த காளான் வராது. ரொம்ப பொடியாக வேண்டாம். இவர் சின்ன சின்ன காளானாக இருந்தது, அதை வந்து ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டிருக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காளானை வந்து ரெண்டாக வெட்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப பொடி காளான் பாருங்க, இந்த மாதிரி தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப பொடி காளான் தான், அதனால் ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டிருக்கிறேன். ஓகே, இப்போ இந்த காளானை போட்டு நம்ம நல்லா ஒரு கலக்கலைக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த காளான் போட்டனால ஒட்டாது சரியா. நல்லா இந்த காளானை வந்து இப்படி உடச்சி விட்டிங்கன்னா நல்லா இந்த காளானை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சில்லி மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம அந்த காளான் போட்டால் ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒட்டாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த காளானை வந்து பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நல்லா அமுத்தி போட்டிங்கன்னா தான் நல்லா சில்லி மாதிரி பொரியும். பார்த்துங்க, நல்லா முட்டைக்கோசோட நல்லா கலக்கிங்க. இப்போ வந்து உப்பு கொஞ்சம் நம்ம செக் பண்ணி பார்த்தோம், உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் பாருங்கள். ஓகே போதும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், உப்பு போட்டு நல்லா கலக்கிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து அந்த காளான்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பாருங்கள் தண்ணி வருது பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருந்து இப்போ கொல கொலன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். உப்புலாம் பார்த்து செக் பண்ணிக்கங்க, கரெக்டாக இருந்துச்சுன்னா போதும். இதவே நம்ம சில்லி மாதிரி பொரிச்சு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க இதை நம்ம பொரிச்சிருவோம். பொரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சிக்குங்க, பெரிய வெங்காயம். அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளியோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்குங்க. ஓகே, இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இது கடைசியாக நம்ம லைட்டாக பெப்பர் தூள் தூவிக்கலாம். ஏன்னா பெப்பர் தூள் தூவணும்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இது காளான்னால கொஞ்சம் ஸ்மெல் அடிக்காமல் நல்லாயிருக்கும். அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசியாக கொஞ்சம் பெப்பர் தூள் தூவிக்கலாம். ஏன்னா இது வந்து காளான் கொஞ்சம் அந்த காளான் ஸ்மெல் அடிக்கிற அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சில பேர்த்துக்கு வந்து காளான் ஸ்மெல் பிடிக்காது. அதனால் லைட்டாக பெப்பர் தூள் போட்டிங்கன்னா நல்லா நல்லா ஜம்முன்னு இருக்கும், பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஏன்னா இன்னும் கொஞ்சம் வந்து பெப்பரில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பெப்பர் போடணும். மசாலா வந்து நம்ம தக்காளி வெங்காயம்லாம் போட்டு தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கலக்கியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். வாங்க, பொரிச்சதுக்கப்புறம் நம்ம காளான் செய்ய ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம இப்போ காளான் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு வடசட்டி, சின்ன வடசட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்குறோம். ஓகே, என்னடா சின்ன வடசட்டியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் வறுக்க போகிறேன், மீதி அப்புறம் வறுத்துக்குவேன். ஏன்னா நாங்கள் சில்லி மாதிரி போட்டு சாப்பிட்லான்ட்டு தான் நிறையா என்ன பாருங்கள், நிறையானா பிழைஞ்சி வச்சுருக்கிறேன். ஓகே, இதில் வந்து பாதியாக வறுக்க போகிறேன். இது போதும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் போதும். இப்போ நம்ம பாருங்கள், நம்ம சில்லி போட ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த காளானை வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக அப்படி பண்ணி சின்ன சின்ன பீஸாக போடுங்க. ரொம்ப போ பெருசாக போட வேண்டாம். சின்ன சின்ன பீஸாக எடுத்து இப்படி போட்டுக்கலாம். பாருங்கள், தீ வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா கருகிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா உருண்டையாக பண்ணி போடுங்க. அப்போ தான் சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வே அப்புறம் வந்து அப்போ தான் வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக இருந்தால் தான் டக்குன்னு தூக்கி எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது நல்லா வந்து வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நல்லா சூடாகுதா? போட்டு ஒரு செகண்டுக்கு அதுக்கப்புறம் தான் கிளறணும். நீங்கள் போட்டோன்னே கிளறினீங்கன்னா எல்லாம் உடஞ்சிரும், மசாலா திரி திரியாக போயிடும். போட்டு ஒரு செகண்ட் இருக்கும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே திருப்பி போட்டு பாருங்கள். ஓரளவு வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காளான்லாம் ஒரு இதுலேயே ஓரளவு வெந்துடணும். ஒரு முக்கால்வாசி வெந்தால் தான் நம்ம வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம கடைசியில் தான் வெங்காய தக்காளியாக தாளித்து கடைசியில் தான் எடுத்து போடுவோம். அதனால் மேக்ஸிமம் முக்கால்வாசி வெந்துடணும். பாருங்கள், இப்போ இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஓரளவு வெந்துருச்சு முக்கால்வாசி. இப்போ நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துக்கலாம். என்னடா மசாலா அப்படியே ஒட்டாமல் இருக்க நினைக்காதீங்க, அப்படி தான் இருக்கும். ஏன்னா முட்டைக்கோஸ் வந்து மேக்ஸிமம் வந்து மேக்ஸிமம் வெள்ளை வெள்ளையாக இருக்கிறனால அப்படி தெரியும். அது இல்லாமல் நம்ம போட்டு பொரிக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போட்டு காளான் வறுக்க தான் செய்ய போ பார்த்தீங்கன்னா நம்ம காளான் வெங்காய தக்காளியில் போட்டு கிரேவி மாதிரி செய்யும்போது நல்லா தான் இருக்கும். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ மறுபடியும் நம்ம இப்படி ரவுண்டு பண்ணி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம காளான்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், அத்தனை போட்டு பொரிச்சு எடுத்து இவ்வளோ தான் மிச்சம். ஏன்னா இதில் நாங்கள் பாதி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க போனால் டேஸ்ட் இப்படியே அல்டிமேட்டாக இருக்குது. இதே மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம் மாட்டிருக்குது. காளான் போட்டு வறுத்தனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. முட்டைக்கோஸ் கூட போட்டு வறுத்தனால அல்டிமேட்டாக இருந்துச்சு. எல்லாம் பா எடுத்தது போய் இவ்வளோ தான் இருக்குது. பாருங்கள், எல்லாத்தையும் வறுத்துட்டேன். அந்த சட்டியில் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் வறுத்தாச்சு. வறுத்ததில் பாதி சாப்பிட்டதுக்கப்புறம் பாதி தான் இருக்குது. பாதினா ஒரு முக்கால்வாசி இருக்குது, கால்வாசி சாப்பிட்டோம். பாருங்கள், இவ்வளோதான். வறுத்தா கொஞ்சமாக ஆயிக்குது.
நம்ம ஏன் மைதா மாவு போடுறான்னு இப்போ தெரியுது. ஏன்னா இந்த மைதா மாவு போடும்போது நல்லா ஒட்டிக்குது, அது இல்லாமல் நல்லா மொறுமொறுப்பு கிடைக்குது. இது வந்து இந்த மைதா மாவு போடுறது வந்து சாப்பிட்றது ரொம்ப கெடுதல், அதை சொல்லிக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ வந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு சட்டி மாதிரி வச்சுருப்பாங்க, அது பேர் தெரிய தெரில, அதெல்லாம் செய்வாங்க காளான் மேக்ஸிமம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஃபேன் தான் இருக்குது. சரி, ஃபேன் வச்சு செஞ்சுக்கலாம், ஃபேன் வச்சு செஞ்சுக்கலாம்னு சொல்லி தான் இந்த ஃபேனில் செய்கிறோம். வாங்க அது எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபேன் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்றதுக்கப்புறம் நல்லா காயிட்டோம். காய்ஞ்சதுக்கப்புறம் நம்ம பாருங்கள், இந்த காளான் வறுத்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், இந்த காளான் வறுத்த எண்ணெயுமே ஊற்றிக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நல்லா ஃபேன் காயிட்டோம். நம்ம காளான் வறுத்த எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா ஃபேன் காஞ்சிருச்சு பாருங்கள், எல்லா எண்ணெயும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றணும், அப்போ தான் நம்மளுக்கு சூப்பராக. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐம்பது கிராம் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஏன்னா எண்ணெய் வந்து ஐம்பது கிராம் வேணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம பாருங்கள், பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேன். ஓகே, இப்போ இந்த பெரிய வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயத்தை வணக்கலாம். தீ மீடியமாக வச்சுக்கோங்க, நல்லா வணக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே அதை உப்பு போட்டிருக்கிறோம். சும்மா வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு. உப்பு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மஞ்சளாக இருக்குன்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து கெடாமல் இருக்கிறதுக்காக ம மஞ்சள் போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கெடாமல் இருக்கிறதுக்காக மஞ்சள் போட்டு நாங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்சுருவோம். இந்த மாதிரி அரைச்சி வச்சுருவோம் டப்பாவில், அதில் வந்து மஞ்சள் போட்டு வச்சுருவோம். ஏன்னா கெடாமல் இருக்கும் அப்போ தான், அதனால தான் மஞ்சள் போட்டிருக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு ஒரு நல்லா வணக்கலாம். நம்ம உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம் வெங்காயம் வணங்குறதுக்காக. இப்போ நல்லா ஒரு கலக்கலக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. கூடவே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கலாம். பண்ணு தக்காளி போட்டாச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம அரை ஸ்பூன் போட்டுருக்குறோம், லைட்டாக போட்டுக்கணும் போதும், ஒரு டேஸ்ட்டுக்காக தான். மறுபடியும் கொஞ்சம் ஒரு அரை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, அப்புறம் ம கறி மசாலா போட்டுக்கணும் போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வணக்கிங்க. ஓகே, ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கறி மசாலா சிக்கன் மசாலா போட்டாச்சு. இப்போ நல்லா இது வணக்கலாம். நம்ம இது கூட என்னென்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறோம். ஏன்னா அப்போ தான் அந்த வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸ் கிடைக்கும், அந்த உங்களுக்கு அந்த கிரேவி திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். நீங்கள் அளவாக செய்கிற வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகே, போட்டு நல்லா இது கலக்கலாம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டேன்னு. பாருங்கள், கெட்டியாயிடுச்சா பாருங்க. செமையான சூப்பரான உங்களுக்கு அல்டிமேட்டான ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். பார்க்குறக்கே டெம்டிங்காக இருக்கும். ஆஹா, கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து எங்கள் ஊர் காளான், கோயம்புத்தூர் ஸ்டைல் காளான் நான் செய்கிறேன். கடையில் வந்து வேறு சில சில மாற்றங்களை செய்வாங்க. ஆனால் நம்ம வந்து வீட்டில் செய்கிற மாதிரி செய்கிற. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம ஊர் ரோட்டுக்கடை காளான் ஸ்டைலில் செய்கிறேன். வெளியூரில் எப்படி செய்வாங்கன்னு தெரியாது, நம்ம ஊர் ஸ்டைல் இந்த மாதிரி தான். வேறு கருவேப்பிலை போட்டோன்னா அப்படியே பட்டை கிளம்புதா. இப்போ வந்து நம்ம இந்த வறுத்த காளான் இருக்குல்லங்க, பார்த்தீங்கன்னா இந்த வறுத்த காளான் தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். பாருங்கள், அப்படியே லைட்டாக பிச்சு விட்டு போட்டுக்கங்க. பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. போட்டு நம்ம தீயை கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கோங்க. ஹை ஸ்பீடில் வச்சு ஒரு வணக்கம் வணக்குங்க. ஹை ஸ்பீடுனா ஒரு மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஸ்பீடு வேண்டாம், மீடியமாக வச்சுக்கோங்க. தீயை மீடியமாக வச்சுட்டு நம்ம ஒரு வணக்கம் வணக்குங்க. இது வந்து நல்லா அப்படியே வணங்கணும். அப்படியே அந்த அப்படியே உங்களுக்கு அந்த கெட்டியாக இருக்கிற இடத்துல அப்படியே குத்தி விட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு அது அப்படியே லூஸ் ஆயிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டுக்கடை காளான். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் கறி மசால் சிக்கன் மசால் போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த உங்களுடைய அந்த விருப்பம்தான். மசாலா எந்த அளவு நீங்கள் சேர்த்துனீங்க அந்த அளவு விருப்பம் தான். நான் இன்னும் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் ம கறி மசால் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு கால் ஸ்பூனுக்கு சிக்கன் மசால். ஏன்னா நான் முதல்ல கலக்கறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். சிக்கன் தூள் மல்லித்தூளில் ஒரு அரை ஸ்பூன் போட்டிருப்பேன். இப்போ நான் கிரேவி செய்கிறதுக்கு, இந்த காளான் கிரேவி செய்கிறதுக்கு சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன், கறி மசாலா அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மொத்தம் ஒரு ஸ்பூன், ரெண்டுமே ஒரு கறி மசாலா சிக்கன் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா இப்போ வணங்கணும். வணங்குச்சுன்னா நம்மளுக்கு காளான் ரெடி. ரோட்டுக்கடை காளான். ஆஹா, இது பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்துட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் நம்ம உப்பு போட்டு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைப்போம். லைட்டாக போட்டுக்குங்க. லைட்டாக நான் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியாக நம்ம பெப்பர் தூள் தூவி விட்டால் முடிஞ்சிடும். பெப்பர் தூள் தூவி விட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ரோட்டுக்கடை காளான். ஆஹா, பார்க்குறக்கே எவ்வளோ அழ அழகாக இருக்குது பாருங்கள். இது எதுக்கு நான் செய்கிறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு மெயினாக, அவருக்காக தான் இந்த இது வீடியோ. நிறையா பேர் கேட்குறாங்க சப்ஸ்கிரைபரு, அது செய்ய சொல்லி இது சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்காக, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கண்டிப்பாக செஞ்சே தீருவேன். அவங்க கேட்டாங்க, அது நம்மளை நம்பி கேட்டாங்க, அதை நம்ம வந்து கைவிடக்கூடாது. ஓகே, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டுக்கடை காளான் ரெடி. பார்த்தீங்கன்னா தெரியும், ரோட்டுக்கடை காளான் ரெடி. நல்லா கொஞ்சம் அந்த கெட்டியாக வர அளவு நல்லா வணக்கிங்க. என்னடா கடையில் கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, வீட்டில் செய்கிறனால இப்படி தான் இருக்கும். இப்படி தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி இருக்கக்கூடாது. ரொம்ப கிரேவி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. பாரு, அப்படியே எடுத்து வாயில் வைக்கிற மாதிரி இருக்கணும். எப்படி இருக்குது பாருங்க. நல்லா ஸ்பீடாக வச்சு, ஹை ஸ்பீடு வச்சு வணக்கிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரோட்டு கடை காளான் ரெடி. இது சர்வ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரோட்டு கடை காளான் ரெடி. இப்போ நம்ம லைட்டாக மேலே வெங்காயத்தை தூவி விட்டு மேலாப்பில் கொத்தமல்லி தூவி விட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்மளுக்கு காளான் ரெடி. பாருங்கள், சூப்பரான காளான் ரெடி. வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ஆஹா, பாருங்க, மொறு மொறுப்பாக இருக்குது, பார்க்குறக்கு அல்டிமேட்டாக இருக்குது. நம்ப மாட்டீங்க பாருங்கள், கண்முன்னே காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரோட்டு கடையில் எப்படி சாப்பிட்றோம் அதே மாதிரி அல்டிமேட். ஆஹா,
கை வலிக்குது.
எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த வெங்காயம் அந்த காளான்லாம் போட்டாலும் உன்னி டேஸ்ட்டாக இருக்குது. அந்த வெங்காயம் போட்டால் டேஸ்ட் உன்னி அல்டிமேட் ஆகிடுச்சு.
ஆஹா சூடு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு கொடுத்து கேட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. காளானு சாப்பிட்றாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வாங்க அவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம்.
சூப்பரா
முதல்ல சாப்பிடு தம்பி, சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. பாப்பா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு சொல்லு.
செம்மையா இருக்குது.
ஆ
இதே அவங்க வீட்டுல செஞ்சு பார்ப்பாங்க.
ஆ அவங்களா செஞ்சு சாப்பிடுவாங்க, நீ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லு.
இதெல்லாம் சூப்பரா இருந்தது. சூப்பரா இருக்கு.
கடையில் இருக்கிற மாதிரி இருக்குதா எப்படி இருக்குது?
காலி இருக்க மாதிரி இருக்கு, ஓட்டி இருக்க மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு, அல்டிமேட்டா இருக்கு, பக்காவா இருக்கு.
ஓகே ஓகே, வீடியோக்கு என்ன பண்ணணும்?
லைக் பண்ணணும், ஷேர் பண்ணுங்க,
டிஎஸ்ஆர்பிடி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
அப்பதான் வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
ஓகே, சாப்பிட்றாங்க பாருங்க. எப்படி இருக்கு பொம்மி?
சூப்பராக இருக்கு.
கடை காலமாக இருக்குதா எப்படி இருக்குது?
கடை காளானோட டேஸ்ட்டு பெஸ்ட்டாக இருக்கு.
பெஸ்ட்டாக இருக்கா? அப்புறம் கொஞ்சம் தான் கிடச்சிது. ஏன்னா எல்லாம் பொரிச்சு எடுத்தால் கொஞ்சமாகி போச்சு. அந்த நாங்கள் சில்லியாட்ட போட்டு சாப்பிட்டோம் கொஞ்சம், ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
பாதி.
அந்த மொட்டுக்காளான் போட்டோம் இன்னும் டேஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எல்லோரும் சாப்பிட்ருக்குறாங்க. நானும் சாப்பிட்டு இப்போ தான் முடித்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக அந்த பெப்பர் தூவினாலும் கொஞ்சம் காரமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சளிக்கெலாம் கொஞ்சம் நல்லது தான். லைட்டாக பெப்பர் போடுறவங்க போட்டுக்குங்க, போடாத போட வேண்டாம். முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா மைதா மாவில் செய்கிறத விட நீங்கள் கோதுமை மாவில் செய்யலாம். ஆனால் கோதுமை மாவில் செஞ்சால் நல்லா இருக்காது, நல்லா வராது. இதில் செஞ்சால் நல்லாயிருக்கும். அதனால் ஏதோ ஒரு நாள் செய்யுங்க, ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டாம். ஏதோ ஒரு நாள் நீங்கள் ஒரு மழை மழை வர டைமில் இந்த மாதிரி சாயந்தரம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சு நம்ம வீட்டில் செய்யலாம். சூப்பரான ஒரு டிஷ்ஷு செஞ்சு பாருங்கள். Okay friends okay friends video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இது உங்கள் சேனல், உண்மையான சேனல், உழை.